என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 300 பீஸ் தான் தைச்சோம். 300 ஜாக்கெட்டு தான் தைச்சோம். நம்மளுக்கு பண்டல் வந்து அவ்வளோதான் வந்துருந்துச்சு. அதை எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அழகாக அடுக்கி பேக் பண்ணிடுவோம் இதை. அதுக்கப்புறம் என்னோடய கடையில் உள்ள ஆர்ட்ரு அது வந்து சனிக்கிழமை தான் தைப்பேன். உடனே கேட்குறவங்களுக்கும் உடனே கொடுத்துருவேன். இல்லை லேட்டாக கொடுத்தா போதுங்கிறவங்களுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தைப்போம். தைச்சி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். என்னோடய கடையோட ஸ்பெஷல் என்னென்னா, ஜாக்கெட் கொடுத்து கொஞ்ச நேரம் அவங்க வெயிட் பண்ணால் போதும், உடனே தைச்சி கொடுத்துருவோம். அது வந்து அர்ஜெண்ட்டாக கேட்குறவங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி தைச்சி கொடுத்துருவோம். மற்றபடி எந்த டேட்டில் கேட்குறாங்களோ அந்த டேட்டு கரெக்டாக டெலிவரி பண்ணிவிடுவோம். அதுதான் எங்கள் கடையோட ஸ்பெஷலே. ஆனால் நாங்கள் எடுக்கிறோம் இல்லையா ரெடிமேட் ப்ளவுஸு, அது வந்து ஒரு நாளைக்கு வந்து 35-40 ஜாக்கெட் வரைக்கும் தைக்கலாம். அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தைக்கிறதுக்கு. பணம் நம்மளுக்கு கம்மியாக தான் வரும். ஆனால் தைக்கும்போது நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் தைக்கிறோமா அப்படியே ஜாலியாக பரபரப்பாக போகும் வேலைலாம். எப்படி திருப்பூர்லலாம் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பரபரப்பாக செஞ்சிகிட்ருப்போம் நாங்கள். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவ் எடுத்துப்போம். அன்னைக்கு வந்து எல்லோரும் சர்ச்சுக்கு போகிறவங்க இல்லை பிள்ளைங்க கூட எல்லோரும் ஜாலியாக இருக்கும்னு நினைப்பாங்க இல்லையா, அதனால் சண்டே மட்டும் லீவ் விட்டுருவோம். மற்ற நாளெல்லாம் வேலை இருக்கும். வேலைக்கு வர்றவங்க தான் லீவ் போட்டுருவாங்க அடிக்கடி. அதனால் பீஸ் அனுப்புறதுக்கும் நம்மளுக்கு லேட்டாகிடுது. இந்த வாரமும் அப்படி தான். ஒரு வாரத்தில் தைக்க வேண்டிய பீஸை நாங்கள் வந்து 2 நாள் எக்ஸ்ட்ராவே எடுத்து தைச்சோம். ஏன்னா இடையில 2 பேர் லீவ் போட்டாங்க, அதனால் லேட்டாகி போச்சு. இனி இந்த வாரத்துக்கு வந்துட்டு 400 பீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அதை நாங்கள் எப்படி தைக்கிறோங்கிறத ஒரு நாள் நான் இந்த வாரத்தில் வீடியோ போடுறேன். திங்கக்கிழமை இல்லைனா செவ்வாய்க்கிழமை வீடியோ போடுறேன் பாருங்கள், எப்படி தைக்கிறோம் அப்படின்ட்டு. கடையில் எல்லாருமே சேர்ந்து எப்படி தைக்கிறோம் அப்படின்ட்டு சொல்கிறேன். தைக்கிறது கூட ஈஸியாக தைச்சிர்லாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு 40 பீஸுங்கிறது அசால்ட்டாக அடிச்சிடலாம். 40 ஜாக்கெட் கண்டிப்பாக தைக்கலாம். ஆனால் ஊக்காய் கட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால் ஒரு 15-20 ஜாக்கெட் வரைக்கும் அவங்க கட்டுவாங்க. நாங்கள் தைக்கிறது வந்து ஒரு நாளைக்கு 60 பீஸ் 70 பீஸு கம்பெனிலேருந்து தைச்சி வெளியில் வந்துடும். ஆனால் ஊக்காய் கட்ட வர இடத்துல தான் பாவம் அவங்க கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா, லேட்டாகும் வேலை. அதில் தான் எங்களுக்கு வந்து சீக்கிரம் கொடுக்க முடியாமல் போயிடுது. அதாவது அந்த வாரத்தில் ஒரு வாரம்னா 6 நாள்னால் 6 நாளில் முடிக்க வேண்டிய வேலையை நாங்கள் 7 நாள் 8 நாள் எடுத்துக்கிறதுக்கான காரணம் அதுதான். கொஞ்சம் லேட்டாகிடும். ஆனால் எங்கள் கடையில் வேலை பார்க்குற எல்லாருமே ரொம்ப என்னை போலவே அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்துலேருந்து வந்து தான் வேலை செய்கிறாங்க. நான் வேலையை நிறுத்தலாம் அப்படின்னு நினச்சா கூட, சரி இனிமேல் இந்த ஆர்டர் எடுக்க வேணாம்னு நினச்சா கூட மனசு வர மாட்டேங்குது. ஏன்னா நம்ம கஷ்டப்படுறது மட்டும் இதில் இல்லை, அவங்களும் அதில் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. வேலையை நிறுத்திட்டோம் அப்படின்னா. ஏன்னா அவங்க யாருமே வெளியில் வேலைக்கு போகாதவங்க, குடும்ப சூழ்நிலைனால நம்ம கடைக்கு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கும் நம்ம நிறுத்திட்டோன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க போல இருக்குது பொருளாதார ரீதியாக. ஏன்னா அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் பார்த்தா அவ்வளோ நம்மளுக்கே அவங்க வந்து சொல்லும் பொழுது, இப்போ நாங்கள் வேலைக்கு வந்து தான் நாங்கள் நல்ல நிலமைல சாப்பிட்றோம், இந்த காசை வாங்கி தான் சாப்பிட்றோன்னு சொல்லுவாங்க.